வணக்கங்க. இருபத்தொன்று எட்டு இருபத்தி நாலு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுக்குமே நம்ம தெளிவாக பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவுக்கான தொலைபேசி எண், விளக்கம் எல்லாமே தெளிவாக குறிப்பிட்டுறோம். எந்த மாடோ எந்த கன்றும் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இரண்டு நிமிட வீடியோவை முழுமையாக கேளுங்க. வீடியோவையும் ஆடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு தெளிவாக முடிவெடுங்க. வெளிநாடுகள்லையோ வெளியூர்கள்லையோ இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் யார் மாடுகள் கன்றுகள் பார்க்குறாங்களோ அவங்ககிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்துட்டு இந்த கன்றுக்கு பதிலாக வேறு கன்று மாட்டிக்கலாம் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கட்டாயமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ண வேண்டாமுங்க. நேரில் வந்து எது பிடிக்குதோ அதுக்கு அட்வான்ஸ் பண்ணி வாங்கிட்டு போங்க. அதான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே குறிப்பிட்றோமுங்க. வீடியோ பதிவில் நல்ல தரமான ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். ரெண்டுக்கும் ஆறு மாதம் வயசாகுதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. ரெண்டும் கூர்வாரான காளை கன்றுகள்ங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜோடியாக வந்து கம்பியில் கட்டியிருந்தோம்னா எங்களுக்கு வந்து சைஸ் வந்து சின்னது பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது, சரியாக எங்களால் கணிக்க முடியலன்னு நிறைய கேட்குறாங்க. அதனால தான் நம்ம வந்து இப்போ வந்து ஜோடியை இந்த மாதிரி கட்டி வீடியோவாக உங்களுக்கு எடுத்திருக்கோமுங்க. இந்த ஜோடி வந்து ரெண்டும் ஆறு மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ரெண்டுமே நல்ல கூர்வாரான காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, நல்ல கூர்வாரான மாடுகளாக வரும். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வலதுபுறம் இருக்கிறது நல்ல மயிலக்கண்ணாகவும் இடதுபுறம் இருக்கிறது கொஞ்சம் பிள்ளை நிறமாகவும் வருங்க. ரேஸுக்கு நீங்கள் பழக்கணும், வண்டி பழக்கத்துக்கு, இல்லை வந்து உழவுக்கு, இல்லை இனவிருத்திக்கே வேணுன்னா கூட ரெண்டு கண்ணையுமே நீங்கள் நல்லா தயார் பண்ணலாமுங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்தது. முறையான குடல் புழு நீக்கம் சரியான கால அளவு இடைவெளியில் பண்ண வேண்டியது அவசியமுங்க. அதே மாதிரி கன்றுகளுக்கு தவிடு வச்சு பழக்கிறதும் மிக மிக அவசியமான ஒன்று. மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு கண்டிப்பாக பயன்படுத்தணும். முதல் நாள் இரவு ஒரு கால் கிலோ மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கை ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே நிலந்தவிடு, நெல் உமித்தவிடு வந்து ஒரு கால் கிலோ போடுங்க. ஒரு நூறு கிராம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு ரெண்டு உருண்டையாக பிணைஞ்சு ரெண்டு கன்றுக்கு நீங்கள் வைக்கலாமுங்க. நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் கன்றுகள் வந்து நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. அதே மாதிரி கன்றுகள் கட்டுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிமெண்ட் தொட்டியில் கான்கிரீட் ஸ்லாபில் ஒரு மூணுலேருந்து அஞ்சு லிட்டர் தண்ணி வந்து பிடிக்கிற மாதிரி தண்ணி டெய்லி ஊற்றி வைங்க. ஒரு நாள் ஒரு நாள் அந்த தண்ணி மாற்றி வச்சுருங்க. கன்றுகள் கட்டுற இடத்துல ரெண்டு கன்றுக்கும் எட்டுற மாதிரி தாது உப்பு கலவை கட்டிகளை அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவீடுகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்கள்லேயோ மருத்துவமனையிலையோ இல்லை மருத்துவர்கிட்ட கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. அதை வந்து வாங்கி கன்றுகள் கட்டுற இடத்துல கட்டி தொங்க விடுங்க. கன்றுகள் வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்குங்க. உடலில் ஏற்படக்கூடிய மினரல் டெஃபிஷியன்சி ஏதாவது இருந்ததுன்னா கன்றுகள் வந்து இந்த தாது உப்பு கலவை கட்டிகளை நக்கிக்குங்க. இளங்கன்றுகள் வந்து மண் சாப்பிடுங்க. அதற்கும் ஒரு நல்ல மாற்றான இது என்னென்னா, கன்றுகள் கட்டுற இடத்துல இந்த மாதிரி தாது உப்பு கலவை கட்டிகளை கட்டிட்டிங்கன்னா கன்றுகள் வந்து மண் சாப்பிடாதுங்க. கன்றுகள் மண் வந்து இளங்கன்று வந்து எல்லா கன்றுமே சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த தாது உப்பு கலவை கட்டிகள் ஒரு சிறந்த மாற்றுங்க. அதே மாதிரி அது உடல் வளர்ச்சிக்கும் உதவும். கன்றுகள் மண் சாப்பிட்டதுன்னா வயிறு கட்டிக்குங்க. அடுத்த நாள் பால் ஊட்டாது, இல்லைன்னா செரிமான கோளாறு ஏற்படும், டிசென்ட்ரி ஆகும். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுறதுனால இது நல்ல மாற்றான தீர்வுங்க. எல்லாத்துக்குமே உங்கள் வீட்டில் இருக்கிற சொந்த இருப்பு கன்றுக்குட்டிகளுக்கு கூட தாது உப்பு கலவை கட்டிகளை வாங்கி கட்டலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கூர்வாரான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. ஒற்றை கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை. நல்ல சூட்டிப்பான காலக்கண்ணுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு மாதம் இருக்குங்க. நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நல்ல நெட்டு நீளம், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, கால் ஊக்கம் என எல்லா பொருட்களையுமே தரமாக இருக்குதுங்க. இந்த தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளை பற்றி தெளிவான விளக்கம் கேட்டுட்டு நேரில் போய் பார்த்தும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. கன்று இளம் பொருளுங்க. நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று. ரேஸுக்கு, ஓட்டுக்கு, உழவுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டு, எருதாட்டம், என்ன பயன்பாடாக இருந்தாலும் இந்த தரத்தில் வாங்கி அதற்கேற்றாற்போல் நீங்கள் கண்ணை பக்குவம் பண்ணிக்க முடியுங்க. தரமான மயிலை காளை கன்று விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நம்ம ஒவ்வொரு பதிவிலும் விளக்கத்தை தெளிவாக சொல்லிடுறோமுங்க. அதே மாதிரி வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் இரு பதிவுகளாக கொடுக்குறோம். இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள் வந்து நம்ம பதிவிட்டிருக்கிறோமுங்க. அந்தந்த பதிவில் வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு எல்லா விளக்கங்களையும் தெளிவாக கேட்டுக்கலாமுங்க. நம்ம பதிவு வந்து பார்த்திங்கன்னா மாலை பதிவில் பெரும்பாலும் காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், ஜோடி கன்றுகளை நிறைய நம்ம பதிவுகளாக கொண்டு வந்துட்டுருக்குறோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதிமூன்று மாதங்களான சுழி சுத்தமான நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் ரெண்டும் நல்ல இறக்கமுங்க.
உழவுக்கு உழ ரேஸுக்கு ரெண்டுக்குமே ஏற்ற தெளிவான கன்றுகள்ங்க. ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. வயது பதிமூணு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. ரெண்டும் கொம்பு தலையில் ஒன்று கண்ட மாதிரி இருக்கும். நீளம் உயரம் ஒரே மாதிரி வருங்க. நாளைக்கு மாடானாலும் ஜோடியானாலும் ஒன்றும் பெருசாக கழி முகத்தில் வந்து கழிக்கிற மாதிரி வராதுங்க. ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரி ஒரே தரத்தில் தெளிவாக இருக்கும். ஜோடியினுடைய விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சுழி சுத்தம், பல் எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டு கண்ணுக்குமே நாலு கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. கொம்புகள் மாறலை, சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு HF கிடாரிங்க. தலையீத்துங்க, ரெண்டு பல்லுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. சினை ஊசி HF ஊசி போட்டு நாற்பது நாள் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குணம், நல்ல சைஸுங்க, பெருவெட்டு. HF வளர்க்கணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் பால் வர்க்கமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். பின்னாடி வந்து நல்ல மடி சுருக்கம்ங்க. தோல் மடி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சுருக்கத்தில் தெளிவாக இருக்குங்க. இந்த தரமான HF கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு பல்லுங்க, தலையீத்து, வயசு இரண்டு வருஷம் ஆகுது. சினை ஊசி போட்டு நாற்பது நாள் ஆகுது. நல்ல கொம்பு தலையில் நல்ல ப்ரீடு கிடாரிங்க. இந்த மாதிரியான நல்ல ப்ரீடில் இருக்கிற HF மாடுகள் வந்து கிடாரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் வியாழக்கிழமை தோறும் நடைபெற அதிகாலை இரண்டு மணியிலிருந்து காலை பத்து மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய மாட்டு சந்தையில் பிரத்யேகமாக கலப்பின மாடுகளுக்கும் எருமை மாடுகளுக்கும் அங்கே நடைபெறுதுங்க. இந்த மாதிரியான நல்ல பிரீடு குவாலிட்டியில் நிறசனையில் தலையீத்து மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் எழுபதாயிரம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அது அந்த அன்னைக்கு விட்டுருக்கிற மடி, அந்த அன்னைக்கு இருக்கிற வியாபாரம், அன்னைக்கு இருக்கிற சூழலை பொறுத்தும் இந்த மாதிரியான விற்பனை விலையில் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. ஏன்னா வெளி மாநிலங்கள்லேருந்து குறிப்பாக கேரளா, ஆந்திரா மாநிலங்கள்லேருந்து வியாபாரிகள், விவசாயிகள் நேரடியாக மாடுகள் வாங்குறதுக்கு சந்தைக்கு வர்றாங்க. இங்கே வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு நிறைய லோன் கிடைக்கிறதுனால மாடுகள் வந்து வளர்ப்புக்கு இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நல்ல விலை கொடுத்து குறிப்பாக HF மாடுகளை தான் அதிகமாக வாங்குறாங்க. ஏன்னா பால் தேவை வந்து அதிகமாக இருக்கிற சூழலில் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஆரம்பத்தில் பத்து லிட்டர்லேருந்து அதிகபட்சம் ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. கலப்பின மாடும் நிறைய நண்பர்கள் கேட்கறதுனால தான் நம்ம மாலை பதிவில் கொண்டு வர்றோமுங்க. ஏன்னா நண்பர்கள் வந்து ஒரு நாளைக்கு நம்ம பேசுகிற அழைப்புகளில் ஒரு இருபது சதவீதம் பேர் கலப்பின மாடுகளுடைய பதிவுகள் கொண்டு வாங்கன்னு திரும்ப திரும்ப கேட்குறதுனால தான் நம்ம வந்து நல்ல தரமாக இருந்து விலைக்கு இருந்தால் நம்ம விற்பனை பதிவாக கொண்டு வர்றோம். நல்ல கிடாரி விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம், ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.